ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய குரு தத்துவம். குரு ஈஸ்வரன் அல்ல, ஈஸ்வரன் ஜீவனாகிறது. குரு மனதாகும். காரணகுரு காரிய குரு என இரண்டு குரு எல்லோருக்கும் உண்டு. உலகம் என்பது காண்பதற்கும் கேட்பதற்கும் அறிவதற்கும் உள்ள மூன்று நிலைமைகளோடு உள்ளது. ஆனதால் உலகம் காரிய குருவாகிறது. காண்பதற்கும் கேட்பதற்கும் அறிவதற்கும் காரணமாயிருப்பது மனமானதால் அம்மனமே காரண குருவாகிறது. மனதினுடைய உற்பத்தி ஜீவனிலிருந்தாகும். மனமாயிருக்கின்ற குருவின் ஸ்தானம் இருதயத்திலாகும். அந்த இருதயத்தின் ஸ்தானம் சிரசிலாகும். புருவ மத்தியில் இருதயம் இருக்கிறது. சுவாமி கட்டளை. ஆத்ம வணக்கம்.